ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி வந்துட்டு தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி சொரக்காய் வந்து கிரேவி மாதிரி செய்கிறோம். அது வந்து நம்ம எப்படி நாங்கள் எப்படி செய்கிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங்கே எழுந்திரிச்சி, இது வந்து நம்ம வீக் டேஸில் தான் வந்து இந்த விலாக் எடுத்திருந்தேன், வீக்கெண்டு கிடையாது. மார்னிங்கே எழுந்திரிச்சி வந்து புடலங்காய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய் வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி கட் பண்ண உட்காந்தாச்சு. இவர் கட் பண்ணி கொடுத்துட்ருக்கிறதுக்குள்ளே நான் வந்து என்ன பண்ணேன்னா, கடலை போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம், அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு டீ வச்சுட்டேன். டீ வச்சு ரெண்டு பேரும் போய் எடுத்துகிட்டு போய் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். இதுக்கு முன்னாடி என்னென்னு சொல்லணுன்னா, இப்போ வந்து ஒரு யூடியூப்பில் ஃபுல் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் யாருக்கு நல்லதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து ஓன் க்ரியேட்டராக நம்ம வந்து யூடியூப்பை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கும் போது இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து வியூஸ் போகிறதில்ல ஓன் க்ரியேட்டர்ஸுக்கு. ஏன் அப்படின்னா, நிறைய ஏஐயில் பண்ணுறது, நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டாங்க. அதில் வந்து அவங்களாவே வீடியோஸ் மேக் பண்ணி போடாமல் அடுத்தவங்க வீடியோ போடுறது, ஏஐ க்ரியேட்டிவ்ஸில் போடுறது, இந்த மாதிரி போடவும் நிறைய அந்த பக்கம் தாண்டி போயிடுது. நம்மளோட வியூஸ் எதுவுமே போக மாட்டேங்குது. இப்போவும் என்னோட ரீசெண்டாக ஒன் மந்த்தாக எதுவுமே வியூஸே போகலை. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து இவ்வளோ நம்ம பண்ணி வந்துட்டு நம்மளோட வியூஸே போகாமல் இருந்துச்சு. ஜூலை ஃபிஃப்டீன்த்தில் யூடியூப்பில் ஒரு நல்ல ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறதுலாம் வந்துட்டு நம்ம வந்து அவ அதெல்லாம் வந்து கட் பண்ணிடுவாங்களாமா, அவாய்ட் பண்ணிடுவாங்களாமா. ஸோ வந்து பார்த்து போடணும் அப்படின்னு சொல்லி மாதிரி போட்டிருந்தாங்க. அப்படின்னும் போது இதுக்கு மேலே நம்மளுடைய ஓன் க்ரியேட்டாக நம்ம வந்து ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து போடுற வீடியோஸ்க்குலாம் கொஞ்சமாச்சும் வியூஸ் போகும் இல்லையா, அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கேன். இதில் வந்து நம்ம புடலங்காய் வந்து எங்களுடைய ஸ்டைலில் நாங்கள் எப்படி செஞ்சோம் அப்படின்றத நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் நம்ம போடுற மாதிரி தாளிப்புக்கு எல்லாமே போட்டுட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கின பிறகு அதுக்கப்புறம் புடலங்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் நல்லா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா அது பெரட்டி விட்டால் தான் அது எல்லா பக்கமும் நல்லா பரவி நல்லா கொஞ்சம் வேகும். கொஞ்சம் புளியை கரைச்சி வச்சு அந்த புளியை கொஞ்சம் நம்ம போட்டுறது. நான் வந்து புளியை போட மாட்டேன், இவர் வந்து கொஞ்சம் புளியை போட்டு அதையும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வைப்பாங்க. கொதிக்க வச்சுட்டு நல்லா அது நல்லா பாயில் பண்ணணும். சொரக்காய் பொறுத்த வரைக்கும் அப்படி தானே, நல்லா பாயில் பண்ணணும். கொஞ்சம் உப்பு நிறைய போடணும். அந்த மாதிரி போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அந்த நம்ம கடலை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலையை வந்து நம்ம தூவி விட்டு இறக்கிக்கிட்டா வந்துட்டு சூப்பராக டேஸ்ட்டு வரும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து குக்கிங் வீடியோ போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வந்து ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இது செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், இது செஞ்சு போடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவங்க சொன்னபடி நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதுவும் நான் செஞ்சு போட போகிறேன். சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி வை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன நெக்ஸ்ட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு தெரியுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுவும் உங்களுக்கு ட்ரை பண்ணி என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.